இந்தி மொழிக்கு எப்பொழுது அதிகாரப்பூர்வமான ஒரு இலக்கணம் வந்தது தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு. அதற்கு முன்பு இந்தி மொழிக்கு ஒரு அதிகாரப்பூர்வமான இலக்கணம் கூட கிடையாது. இந்தி மொழி ஆரம்பித்து ஐம்பது ஆண்டுகள் தான் ஆகின்றன என்று கொஞ்ச காலத்திற்கு முன்பு கரிசான் குஞ்சு என்கிற ஒரு நம் ஊரில் இருந்த ஒரு இலக்கியவாதி, அவர் இந்தி ஆசிரியரும் கூட, சமஸ்கிருத ஆசிரியரும் கூட, அவர் எழுதினார். இந்தி அதாவது ஸ்டாண்டர்ட் ஹிந்தி, தரப்படுத்தப்பட்ட இந்தி, இந்தியாவினுடைய அதிகாரப்பூர்வ இந்திய ஒன்றிய அரசினுடைய அதிகாரப்பூர்வ மொழியான இந்த இந்தி மொழி என்பது ஒரு கோடி மக்கள் கூட பேசாத ஒரு மொழி. டெல்லி மாநகரத்தையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய மக்களும் பேசக்கூடிய ஒரு வழக்கை கடிபோலி என்கிற ஒரு வழக்கை அடிப்படையாக கொண்டது. கடிபோலி என்றால் சந்தையில் பேசப்படும் வழக்கு என்று பொருள். பாஷா என்றால் மொழி என்று பொருள். போலி என்றால் வழக்கு, பேச்சு வழக்கு என்பது போல ஒரு பொருள். கடிபோலி என்பது ஒரு பேச்சு வழக்கு. அப்படி.